முதல்ல நம்முடைய பிரியன் சார், ஒரு பத்திரிகையாளராக உங்கள்கிட்ட ஆரம்பிச்சிடும். சொல்லுங்கள் சார், நீங்கள் தான் சொல்லணும்.
சொல்லுங்கள் சார்.
இப்போ இந்த குழப்பம் நடந்திருக்குது நாடாளுமன்றத்தில், இது என்ன முடிவு வரப்போகிறது?
ஆமாம்,
எல்லா பிரச்சனைகளிலும் இவர்கள் கடுமையாக மோதுகிறார்கள். ஆனால் மக்கள் என்ன கேட்கின்றார்கள் என்றால், இந்த மாதிரி போராட்டத்தால் மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்கப் போகின்றது? அமித்ஷாவுடைய இந்த வார்த்தைகள் எப்போ பார்த்தாலும் ambedkar ambedkar, அதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்கின்ற போது?
இல்லை ஒரு parliament நடக்கிறதுன்னா அது நடத்துறதுல வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டுத்துக்கும் பொறுப்பு இருக்குது. அமைதியாக நடத்துறதுக்கு, அந்த அலுவல்களை செய்கிறதுக்கான அந்த பொறுப்பு ஆளுங்கட்சிக்கு அதிகமாக இருக்குது ஆக்சுவலாக. ஏன்னா அவங்க தான் வந்து கவர்மெண்ட் பிஸ்னஸை வந்து நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இருக்குது. எதிர்கட்சிகளுக்கு வந்து ரைட் இருக்குது. அதை வந்து சுஷ்மா ஸ்வராஜும் இவரும் சொல்லியிருக்காங்க. எதிர்கட்சிகள் வந்து பாராளுமன்றத்தை முடக்கிறது வந்து ஜனநாயகத்தில் ஒரு பகுதி அப்படின்னு சுஷ்மா ஸ்வராஜும் அருண்ஜேட்லியும் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அதனால் பாராளுமன்ற எதிர்கட்சிகள் முடக்கிறது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. அதுக்கு எப்படி தீர்வு காணுறது அப்படின்றது தான் ஆளுங்கட்சி செய்ய வேண்டிய வேலை.
இந்த தீர்வு, இந்த பிரச்சனையில் சார் நீங்கள் மூல புள்ளின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதுலேருந்து சொல்லுங்கள், என்ன காரணம், ஏன் வந்துச்சு?
இல்லை, இந்த செஷனை பொறுத்த மட்டும் அதானி விஷயம் ஆரம்பமாச்சு. இந்த செஷனை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு செஷனில் ஏதோ ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது. அதுக்கு அவங்க டிஸ்கஷனுக்கு ஒத்துக்க மாட்டேன்றாங்க. அதனால் வந்து இவங்க வெளியில் போனால் பெட்டர்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க அவையை நடத்திட்டு எல்லா பில்ஸையும் பாஸ் பண்ணிவிட்டு டிஸ்கஷன் இல்லாமல் எவ்ரி திங் போயிட்டுருக்கு. இது ஒரு ட்ரெண்டாக மாறிட்டுருக்கு. அமித்ஷா பாஷையில் சொன்னால் ஒரு ஃபேஷனாக மாறிட்டுருக்கு. இது ஒரு ஃபேஷனாக மாறிட்டுருக்கு ஆளுங்கட்சிக்கு.
அமித்ஷா பாஸ் செய்யலைன்னா அவர் இப்போ பேசினா போச்சு, எப்போ பார்த்தாலும் ambedkar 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 சொல்லிட்டு இருக்கீங்க, அதனை பகவானே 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 சொல்லு, உனக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும்.
ஆளுங்கட்சி ஆமாம், ஃபேஷனாக போச்சு அது ஆக்சுவலாக. சொன்னால் சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்கிறார். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனால் வந்து அதானியை பற்றி ஒரு இது கேட்டாங்க. யூஎஸ் கோர்ட்டில் அவர் மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அவருடைய பங்கு மார்க்கெட்லாம் இங்கே சரியுது, அதில் பொதுமக்கள் பணம்லாம் இருக்குது, எல்ஐசிலாம் கடன் கொடுத்துருக்கான், பேங்க்லாம் கடன் கொடுத்துருக்கான், நம்மளோட இன்ட்ரெஸ்ட் அதில் இருக்குது. அது அதானி அதை வாங்கி வச்சு உட்காந்துருக்கான், அவனுக்கு தள்ளுபடி பண்ணுறாங்க. அதை வந்து parliament டில் விவாதிக்க மாட்டேன்றாங்க. அதானியோட பேரே அவை குறிப்பில் இருக்கவே கூடாதுன்றாங்க. ஆனால் அவையில் இல்லாத பல பேர் பேரெல்லாம் அங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. ஆனால் அதானி பேரை மட்டும் அவையில் மென்ஷன் பண்ணக்கூடாது. பாஜக மற்ற எல்லார் பேரையும் மென்ஷன் பண்ணுவாங்க, அதை பற்றி யாரும் கண்டுக்கூடாது. அதுதான் அவங்களுடைய பார்வை. ஸோ அது மாதிரி இருந்தபோது அதானியை பற்றின டிஸ்கஷன் இவங்க வழக்கப்படி வைக்கலை சார். அப்புறம் சரி, கான்ஸ்டியூஷன் 75 வருஷம் ஆச்சுன்னு அந்த டிஸ்கஷனை congress கேட்டது பேரெல்லாம் ஒத்துனாங்க 2 நாளைக்கு. அதுலேயும் இவங்க வந்து கான்ஸ்டியூஷன் இவங்களுக்கு ஒன்றும் பெரிய பாஜகவுக்கு அதில் சம்மந்தம் இல்லை. கான்ஸ்டியூஷன் வந்தபோது என்ன சொன்னாங்கன்னா, சாவர்கர் என்ன சொன்னார்னா, மனுஸ்மிருதி தான் இந்தியாவோட கான்ஸ்டியூஷனாக இருக்கணும்னு சொன்னவர் தான் சாவர்கர். அதனால் அவங்களுக்கு கான்ஸ்டியூஷன் மேலே பெரிய நம்பிக்கைலாம் பாஜகவுக்கு கிடையாது. அதனால் பாஜக அதனால் இந்த டிஸ்கஷன் போன போது பெரும்பாலும் எதிர்கட்சிகள் அம்பேத்கரை பற்றி சொன்னாங்க. congress இல் வந்து அம்பேத்கருக்கும் நேருக்கும் பல கருத்து வேறுபாடு இருக்குது. அது வந்து இன்ஃபைட்டிங், அது ஆக்சுவலாக அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை.
உள்ளுக்குள்
ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை. ஆனால் பாஜகவுக்கும் அம்பேத்கருக்கும் சித்தாந்த ரீதியிலே பிரச்சனை. அவர் சித்தாந்தத்தை ஒத்துக்க மாட்டார். இந்துவாக பிறந்த நாள் இந்துவாக மறைய விரும்பலைன்னு சொன்னார்னா அது எப்படி பாஜக ஏற்றுக்கும் அதை? அதனால் அவங்களுக்கு சித்தாந்த ரீதியில் பிரச்சனை. சாதி சமுதாயம் அப்படின்னா கோல்வால்கர் சாதி அடுக்கள் இருக்கணும்னு சொன்னார். அதை எப்படி இவங்க ஒத்துப்பாங்க? modi ஒத்துக்க மாட்டார்ல, ஆர்எஸ்எஸ் ஒத்துக்க மாட்டாங்கல்ல. ஸோ சித்தாந்த ரீதியில் அவங்களுக்கு பிரச்சனைகள். அதனால் அம்பேத்கருக்கும் congress உக்கும் உள்ள பிரச்சனை வேறு, அது இன்ஃபைட்டிங்கு, அதுக்குள்ள பிரச்சனை. இவங்களுக்கு சித்தாந்த ரீதியாகவே பிடிக்காது.
அடிப்படை
ஸோ அதனால் சித்தாந்த ரீதியில் பிடிக்கும்போது அம்பேத்கர் அம்பேத்கர்னு எதிர்கட்சிகளெல்லாம் பேசும்போது அமித்ஷாக்கு கோபம் வந்ததில் ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. அவர் அடிமனத்தில் இருந்த பூனைக்குட்டி வெளில வந்துடுச்சு. என்ன பெரிய அம்பேத்கர் அவரை பேசிட்டு இருக்கீங்க, என்ன அவர் அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சிட்டார் அவர்.
யதார்த்தமா இப்போ நீங்க சொல்ற பார்த்தா உள்ளத்தில் இருப்பது உதட்டில் வந்துட்டு அப்படிங்க.
உலகத்தில் வந்து விட்டது, cat is out of the bag அப்படின்ற மாதிரி வந்துடுச்சு.
டிடிஎஸ்ட கேட்டுக்கிடுவோம்.
அது என்னென்னா அது வந்து தவிர்க்க முடியாது. இந்த குழப்பத்தில் அந்த அடுத்த கட்டமாக அது திசை திருப்பப்பட்டது. அது நீங்கள் போனீங்க, தள்ளு முள்ளா முள்ளிலாம் ஏதோ கேஸ் போட்டாங்க. இப்போ அடுத்தது என்ன போகும்னு தெரியாது. கடைசியில் என்ன ஆச்சுன்னா parliament டோட பிஸ்னஸ் அடிபட்டு போச்சு, அவ்வளோதான். நீங்கள் விவாதம் எதுக்குமே வைக்கிறதுக்கு ரெடியாக இல்லாத போது ஒரு மக்களை பாதிக்கிற பிரச்சனை அல்லது இந்தியாவுக்கு அவமானம் ஏற்படுத்துகிற ஒரு பிரச்சனை, அதானி மூலமாக யூஎஸ் கோர்ட்டில் இந்தியாவில் லஞ்சம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு பிரச்சனையில் அதை பற்றின ஒரு விஷயத்தையே parliament டில் டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்னா அதை நீங்கள் எப்படி சார் ஏற்றுக்க முடியும்?
கண்டிப்பாக பேசுவோம்.
அதனால் பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் விவாதத்துக்கு ஒத்துக்கணும். முதல்ல விவாதத்துக்கு ஒத்துக்கிட்டே அந்த பிரச்சனை வந்திருக்காது.
நல்ல
நீங்கள் அம்பேத்கரை பற்றி சொன்னது வந்து உங்கள் மனசில் இருக்கிற அந்த வன்மம் வெளிப்பட்டதுன்றதான் உண்மை. நீங்கள் இப்போ திசை திருப்புறீங்கன்றதான் விஷயம் ஆக்சுவலாக. அதனால் இந்த பாராளுமன்ற பிஸ்னஸ் அடிபட்டதுக்கு மொத்த காரணம் ஆளுங்கட்சி காரணம். எதிர்கட்சி வந்து அவங்க இந்த விஷயங்களை எழுப்புறதுக்கான உரிமை படைத்தவர்கள். அதை டேக்கிள் பண்ணுறது ஆளுங்கட்சியான உங்களுடைய பொறுப்பு. அதை இப்படி டேக்கிள் பண்ணக்கூடாது.
அதானியை பொறுத்தவரை modi யினுடைய மனசாட்சின்னு எதிர்கட்சிக்காரன் துறந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவ்வளவு பெரிய அமெரிக்காவினுடைய ஃபெடரல் கோர்ட்டில் ஒரு தீர்ப்புன்னா ஏதோ ஒரு மாகாணத்தில் ஏதோ ஒரு நீதிமன்றத்தில்னு சொல்கிறார்.
இன்னும் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணல, விசாரணையே நடக்கல,
இன்னும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலங்கிறார். கூப்பிட்டா முடிஞ்சு, இதுக்கு என்னையா டைமு அப்படின்னு கேட்குறாரு. கேட்குறேன் சாதாரண இதுக்கு என்னையா பேச்சு அப்படி அப்படி நாம
பிடிவாரன் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. பிடிவாரன் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க.
எஃப்ஐஆர் போடுறதுக்கு பேரு அங்க எஃப்ஐஆர்
Sir
ஐயா சொல்லு.
போட்டிருக்காங்க. இல்ல இல்ல இல்ல,
வர வர வர
sir
பிடிவாரண்ட் தான் சொன்னாங்க.
வர
ரைட், நான் சொல்றது
sir
நமக்கு
வர வர
அதான்
தேவையில்லை.
sir, US justice department criminal indictment பண்ணியிருக்கான்.
sir இருங்க பிரியன் sir
கிரிமினல் இண்டிக்மெண்ட்
இண்டிக்மெண்ட்ங்கிறது அங்க எஃப்ஐஆர்.
நான் வரேன்.
பண்ணியிருக்கான். அது யூஎஸ் ஃபெடரல் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கான்.
வர ஐயா சொல்லு. நீங்க சொன்ன பிறகு சொல்லுங்க.
யூஎஸ் ஃபெடரல் கோர்ட்டில் நியூயார்க் ஈஸ்ட்னு நினைக்கிறேன், ஃபெடரல் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கான்.
சரி
யூஎஸ்ல வந்து ஒரு கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணுறாங்கன்னா அது ஃபுல் இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறம் தான் ஃபைல் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி ஃபைல் பண்ண மாட்டாங்க.
சரி சரி
ரெண்டாவது வந்து இங்கே அதானி பற்றின விஷயன்றது இல்லை
இல்ல, இந்தியாவிலே
சரி
இல்லை
அப்படிதான் தள்ளுபடி பண்ணிடுவாங்க.
ரைட்.
இல்லை இல்லை இதானி பற்றின விஷயம் என்னென்னா, அதானியோட கம்பெனியில் நம்ம மக்களுடைய பணம் இன்வெஸ்ட் ஆகிருக்கு.
ஆ சரி இருக்கு.
த்ரூ பேங்க்ஸ் மூலமாக, த்ரூ எல்ஐசி மூலமாக,
அதுக்கு வந்துடுறேன், இதை டைவர்ஷன் நான் அதுக்கு வந்துடுறேன்.
சரி
த்ரூ பேங்க்ஸ் மூலமாக, த்ரூ எல்ஐசி மூலமாக இன்வெஸ்ட் ஆகிருக்கு.
இல்ல, இப்ப நாம அதானி அமுச்சு வச்சிருவோம்,
ஆ ஆ
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க,
அவர் கிளம்பி போயிட்டாரு.
ஒரு ஆ இருங்க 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 ஐயா சொல்லு.
ஒரு நிமிஷம் இருங்க சார், சார் ஒரு நிமிஷம் இருங்க. இது வந்து துக்ளக் மாதிரி கிடையாது, இது கொஞ்சம் பேசாமல் இருங்க.
சரி இருங்க
துக்ளக் மாதிரி இருக்கவே முடியாதுங்க.
இருங்க, நீங்கள் அந்த மாதிரி ஜோவியாக பேசாதீங்க.
இருங்க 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 இருங்க.
நான் ஜோவியல் இல்லை, என் வயிற்றுல
நீங்க இலை
சீரியஸாக பேசிகிட்டு இருக்கோம்,
பேசிட்டு இருக்கேன்.
இலை இலை வர
ஏங்க அதானி என்னை
சீரியஸாக பேசிகிட்டு இருக்கோம். இருங்க
இருங்க.
திட்டிட்டு போயிட்டாரு, எதுக்கே நீ கூப்பிட்டேன்றாரு.
சார், கொஞ்சம் இருங்க சார், கொஞ்சம் இருங்க சார், கொஞ்சம் இருங்க.
டிடிஎஸ் டைம் முக்கியமான டைம். ஆ சொல்லுங்க. இருங்க ஐயா சொல்லுங்க.
இது நான் ஜோக் படிக்கிற மாதிரி கிடையாது.
ஆமாம் ஆமாம்
ஐயோ, நான் சீரியஸா பேசுறேன், அவர் துப்பிட்டு வேற போயிருக்காரு.
ஸோ இருங்க. சரி சார் விடுங்க, உங்க கூட பேசுறதுக்கு வரல.
சரி ரைட். நான் உங்களுக்கு டைம் தரேன் ஐயா, உங்களுக்கு டைம் தரேன்.
இருங்க சார். அதாவது இல்லை சார்,
ஐயா, நீங்க அந்த கேள்விக்கு விட்டு எங்கிட்ட வந்துருங்க.
இல்லை இதை உங்களுக்கு வரும், உங்களுக்கு டைம்
மக்கள்கிட்ட சார்
அவர் இப்ப வேற இடத்துக்கு எல்ஐசிக்கு போறாரு, 14
வர.
சார் இருங்க
இல்லை இல்லை எல்ஐசி வேணாம், நீங்கள் இந்த விவகாரத்துக்கு மட்டும் வாங்க சார், வாங்க.
மாடி கட்டடம்.
சார், நீங்கள் உங்களை சோன் நினச்சி பேசிட்டு இருக்காதீங்க,
இங்க வாங்க.
சரி இந்த சோலார்
பேசாம இருங்க
என்னங்க
பிஸ்னஸ்க்கு மட்டும் வாங்க.
சார்,
அது?
சோலார் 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 விவகாரத்துக்கு வாங்க.
இருங்க சார். நான் சொல்றது இல்லை, நான் கேட்குறேன் சார், சோலார் விவகாரம் தான் சார்.
நீங்க இங்க சோலார் விவகாரம் பத்தி மட்டும் பேச சொல்லுங்க.
சரி
லஞ்சம் கொடுத்தது மாநிலங்களுக்கு லஞ்சம் கொடுத்த விஷயம் வெளியில் வரணுமா வேண்டாமா?
வரணும்
அதானியோட ஃபர்ம்ஸில் பப்ளிக்கோட ஃபண்ட்ஸ் இன்வெஸ்ட் ஆயிருக்கா இல்லையா?
இருக்கு,
இருக்கு. ஆமா
அப்போ அது பாதுகாக்க வேண்டியது கவர்மெண்ட் பொறுப்பா இல்லையா?
கூப்பிட்டுட்டோமே.
ஆமா ஆமா ஆமா.
பாதுகாக்க வேண்டியது கவர்மெண்ட்.
அதானி வந்தாருல்ல, இப்போ
ஆ
அப்போ விசாரிக்க வேண்டுமா இல்லையா? parliament டில் டிஸ்கஸ் பண்ணு சார்.
இங்க அதானி வந்தாருல்ல சோஃபியான் சார்.
நீங்கள் அவரை பேச விடுங்க, என்ன பேச விடுங்க.
இல்லைங்க, நீங்க தான் பேசிட்டீங்கல்ல.
நீங்கள் நான் முடிக்கல, நான் முடிக்கல, நான்
இருங்க சார், இருங்க சார். சார் அவர் கொஞ்சம்
அதானி வந்தாருன்னா எங்க வந்தாரு?
முடிக்கல, இன்னும் முடிக்கல, நான் முடிக்கல,
எங்க வந்தார் சார்,
எதுக்கு
என்ன பேச
கொஞ்சம்
பொய்
விடுங்க.
என்ன விடுங்க, நான் பேசாம இருக்கேன்.
சொல்றீங்க? எங்க வந்தார்? இங்கே வந்தாரு, parliament டுக்கு வந்தாரா?
இல்லை, பப்ளிக்கோட பணம் வந்து எல்ஐசியில் இருக்குது, பப்ளிக்கோட பணம் வந்து பேங்க்ல இருக்குது, பப்ளிக்கோட பணம் அதானி கடன் கொடுத்துருக்காங்க.
சரி,
நாளைக்கு அதானி ஃபர்ம் விழுந்ததுன்னா இந்த பிரச்சனையில் அந்த பப்ளிக்கோட பணத்துக்கு யார் பொறுப்பு? அப்போ parliament டில் இதை டிஸ்கஸ் பண்ணணுமா வேண்டாமா? அதான் பாயிண்ட். இருக்குங்க, முடிக்கல.
வரேன் ஐயா, வரேன்.
ரெண்டாவது வந்து ஏதோ ஸ்டேட் எலக்ட்ரிசிட்டி போர்டை பற்றி மட்டும் இல்லை, இதில் சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஒரு பெரிய திருடன் இங்கே உள்ள இருக்கான்.
ரவி சார், உங்களுக்கு டைம் தரும். சரி சரி
அவன் யார்? மத்திய அரசோட ஏஜென்சி.
சரி
அவன் என்ன பண்ணியிருக்கான், எல்லாரையும் அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணு சைன் பண்ணுன்னு ஸ்டேட் கவர்மெண்ட் வற்புறுத்திருக்கான். அந்த சோலார் எனர்ஜி கார்பரேஷன் மத்திய அரசோட திருடன்.
bjp
சரி
மத்திய அரசு சார்பாக இருக்கிற திருட்டு பையன் அவன். அவன் என்ன பண்ணியிருக்கான், அவனை விசாரிக்கணும்.
சரி
அதனால தான் பயப்படுறாங்க, அவனை விசாரிக்கணும்னால பயப்படுறாங்க எல்லாரும்.
சரி, நம்ம இடைவேளைக்கு அப்புறம் பேசுவோம்.
இல்லை, ஒரு நிமிஷம், இது சின்னதாக முடிச்சிடலாம்.
இடைவேளைக்கு அப்புறம் பேசுகிறோம். உங்க நீங்க தான் பேச போறீங்க.
அதானே அதை அமுச்சு வச்சிடலாமேன்னு பார்த்தேன்.
அதானி அனுப்ப முடியாது சார், அவனை விசாரிச்சே ஆகணும்
அதானே அதானே என்னமோ ஜெயா டிவியில் வந்து அதான் நிற்கிறாரு, அங்கே வந்தாருன்னு சொன்னோமா அதானே அனுப்பி வச்சிடும், என் பக்கத்தில் உட்காந்துருக்காரா அதான் என்ன சார் பேசுறீங்க?
மக்கள் பார்த்தா உங்களை பார்த்தா சிரிப்பாங்க.
இப்போ இந்த பிரச்சனை இப்படி போயிட்டு இருக்கு. ராகுல் காந்தி மீது 170, 117, 125, 131, 351, அதாவது படுகாயம் ஏற்படுத்துறது, கொலை முயற்சி, குற்றவியல் பலவந்தம், வன்முறை, உள்நோக்க செயல்பாடு. இப்போ போட்டாங்க. அவங்க சொல்கிறாங்க bjp மேலேயும் கேஸ் போடுங்க, 109 போடுங்க, அட்டம்ப்ட் மர்டர் போடுங்கிறாங்க. முடியாதுன்ட்டாங்க போலீஸ். இப்போ இந்த மாதிரி போகிற ரொம்பவே சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குன்னு நம்ம ஊர் பாசையில் சொல்லப்போனால் எவ்வளோ பெரிய டிஸ்டிங்க்ட் எமினியன் ஸ்காலர்லாம் தோணுன இடம் இப்பவும் இருக்கக்கூடிய ஒரு கண்ணிய அவை. இந்த கண்ணிய அவையை பார்த்தா நம்ம என்ன மதிப்பு, இதுக்கு என்ன பிரச்சனை தீரும்
சார். parliament டோட அந்த என்ட்ரன்ஸில் இந்தியா கூட்டணிக்கு எம்பிக்கள் வந்து போராட்டம் நடத்தின போது அங்கே நடத்தக்கூடாது அப்படின்னு சபாநாயகர் உத்தரவு போட்டார். நீங்கள் வெளியில் கொஞ்சம் தள்ளி போய் நடத்துங்கன்ட்டு, வழி விடுங்கன்ட்டு. ஆனால் bjp எம்பிக்கள் மட்டும் அந்த வழியை மறிச்சுன்னு போராட்டம் நடத்துகிறாங்க. அது எப்படி அலோவ் பண்ணுறாங்க? எல்லாம் வீடியோவில் பார்த்தோம் நம்ம எல்லாத்தையும். ஆனால் திருப்பி congress எம்பிக்கள் போகும்போது தள்ளுமுள்ளு நடக்கிறது. நீங்கள் வழியை மறிச்சிருந்ததுனால தள்ளுமுள்ளு நடக்குது, ஏன் வழியை மறிக்கிறீங்க? அங்கே மறியலே போராட்டமே நடத்தக்கூடாதுன்னு congress இந்தியா கூட்டணிக்கு சொல்கிற சபாநாயகர் ஏன் bjpக்கு சொல்ல மாட்டேன்றாரு? அங்கேயே நடத்தினாங்க அவங்க, தப்பு இல்லையா அது? ஸோ அதனால் இவங்க போகிறதுக்காக வழி விட்டுருக்கணும், இவங்க போகும்போது வழியும் விடலை. இப்போ இந்த கேஸ் புக் பண்ணது இதெல்லாம் வந்து சரி, நீங்கள் கரெக்டு, அவங்கக்கிட்ட புகார் வாங்கி பண்ணீங்க. அப்போ கார்கே கொடுத்த புகாரில் ஏன் பதிவு பண்ண மாட்டேன்றீங்க வழக்கு? அது என்ன? கார்கே கொடுத்த புகாரில் வழக்கு ஏன் பதிவு பண்ண மாட்டேன்றீங்க? அவருக்கு வந்து எனக்கு காலில் அடிபட்டுருக்குன்னு சொல்கிறாரு. நீங்கள் ஈக்குவலாக சட்டத்துக்கு முன் எல்லோரும் சமன்ற போது நீங்கள் அவங்க கொடுக்குறதையும் பதிவு பண்ணணும்ல வழக்கை. சரி, நீங்கள் ஏதோ ஒரு காரணத்தினால வந்து திசை திருப்புறதுக்காக இந்த ambedkar விஷயம் பெரிய டேமேஜை பாஜகவுக்கு உண்டாக்கிடுது சார். நாடு முழுக்க இன்றைக்கி வந்து பட்டியலின மக்கள் வந்து bjpக்கு எதிராக போயிருக்காங்க. இதனால்
சார்? இப்போ ஒரு சின்ன கேள்வி பிரியன் சார்ட்ட. மராத்தா இது விவகாரமும் மகர் ஓட்டுகளெல்லாம் நாங்கள் பார்க்கின்ற போது மகாராஷ்டிராவில் பட்டியலின மக்கள் அடிப்படை சராசரியாக இந்த வாக்கு சதவீதம் bjp குறையில்லை. இப்போ நீங்கள் என்ன congress கட்சி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆனாலும் கூட ஒரு குறிப்பிட்ட சதவீதமான மக்கள் அப்படியே ஹோல்டாக இருக்காங்க.
இல்லை, அது அப்ப, இது இப்ப.
இல்லை இப்போ இல்லை, எப்பவுமே இருந்துகிட்டு இருக்காங்க. இது நாளைக்கு பார்க்கணும்.
இல்லை சார், நான் அதெல்லாம் மறுக்கலையே சார்.
இது எப்படி இதில் வந்து இந்த ஓட்டில் கிராக் ஆகுங்க?
இல்லை இல்லை, இது நடந்தது இந்த விஷயத்துக்கு, ambedkar விஷயத்துக்கு அப்புறம் நடந்தால் வேறு மாதிரி இருந்திருக்கும். இது அம்பேத்கருக்கு முன்னாடி நடந்திருக்கு எலெக்ஷன்.
அம்பேத்கருக்கு அப்புறம் இல்லை, இது அந்த அளவுக்கு பெரிய ரீச் ஆகுங்கிறீங்க.
ஆமாம் சார், நீங்கள் சாதாரண விஷயம் இல்லை.
அதைத்தான் கேட்குறேன்.
ambedkar இருக்கிறதுனால தான் இன்றைக்கி சமுதாயத்தில் வந்து ஒரு சமூக நீதி இருக்குது. தாழ்த்தப்பட்டவன் செருப்பை கையில் எடுத்துன்னு போக வேண்டிய அவசியம் இல்லை. அவன் தெருவில் நடந்து போகிறான், அவனுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது, அவனுக்கு எம்ப்ளாய்மெண்ட் கிடைக்குது, படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. இதெல்லாம் யார் கொடுத்தது? அம்பேத்கரோட கான்ஸ்டியூஷன் தானே கொடுத்தது. அதெல்லாம் இல்லைன்னு மறுப்பாங்க bjp. ஏன்னா bjp க்கு அம்பேத்கர் சித்தாந்த ரீதியில் பிடிக்காது. சித்தாந்த ரீதியில் நேர் எதிர், இந்துவாக பிறந்தனாலும் இந்துவாக சாக விரும்பலன்னு சொல்கிறதே பாஜகவுக்கு நேர் எதிரான விஷயம். அதனால் அவங்களுக்கு பிடிக்காது. அவங்களுக்கு பாஜகவுக்கு அம்பேத்கர் பிடிக்காது. வெளியில் வந்து எல்லா வேஷமும் போடுவாங்க. நான் அந்த வீட்டை சரி பண்ணேன், இந்த வீட்டை சரி பண்ணேன், அம்பேத்கர் வந்து அந்த வீட்டை சரி பண்ணேன், எல்லாம் ஓட்டுக்காக தான், வேறு ஒன்றுமே கிடையாது. அடிப்படையில் பிடிக்காது சார். இதை சொல்கிறதுக்கு எனக்கு தயக்கமே கிடையாது. சித்தாந்த ரீதியில் எதிராக இருக்காங்க, அதை ஹானஸ்ட்டாக ஒத்துக்க மாட்டாங்க. அம்பேத்கரோட இதுக்கு நாங்கள் எதிரின்னு ஒத்துக்க மாட்டோம். ஒத்துட்டு கிளம்பான்னா பரவாயில்ல, ஒத்துக்காத ஓட்டுக்காக வேஷம் போடுவாங்க, அதான் உண்மை. சித்தாந்த ரீதியில் திராவிடம் எங்களுக்கு எதிரின்னு சொல்கிற bjp அம்பேத்கரை சொல்ல மாட்டாங்க. அம்பேத்கர் எல்லா விஷயத்தையும் bjp க்கு எதிராக தான் பேசியிருக்கார். சாதி அடுக்கள் வேணும்னார் கோல்வால்கர், சாதி அடுக்கள் இருக்கக்கூடாது, சமநிலையான சமுதாயம் வேணும்னு சொன்னார் அம்பேத்கர். இடஒதுக்கீடு வந்து கல்வி மற்றும் சமூக மற்றும் கல்வி பிற்பட்ட நிலையில் இருக்கணும் தான் இடஒதுக்கீடுனார். இவங்க வருமானத்துக்கு அடிப்படையில் கொண்டு வந்தாங்க. அதுவும் அம்பேத்கருக்கு நேர் எதிரானது. ரோஹிந்தன் நரிமன் என்ன சொன்னார்? நரிமன் இப்போ ஜட்ஜு, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு, அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது இந்த வருமானத்துக்கு ஒதுக்கீடு கொடுக்கறதுன்றது அவர் சொன்னார், ரிட்டையர் ஆன ஜட்ஜு. அது அதனால் இவர்கள் வந்து ஹானஸ்ட்டாக வந்து bjp ஒத்துக்கணும். எனக்கு வந்து எங்கள் சித்தாந்த ரீதியிலே எங்களுக்கு அம்பேத்கர் பிடிக்காதுங்க, அவர் புத்த மதத்துக்கு போயிட்டாருங்க, அவர் எங்களுக்கு பிடிக்காதுங்க, அவர் சமநிலை சமுதாயம் கேட்டாருங்க, அவர் வந்து இந்து கோடு பில் கொண்டாந்தாருங்க, நாங்களாம் அதை எதிர்த்தோங்க, பெண்களுக்கு உரிமை கொடுக்கறது எங்களுக்கு விருப்பம் இல்லைங்க அப்படின்லாம் ஒத்துண்டாங்கன்னா பரவாயில்ல. ஒத்துண்டு நீங்கள் ஃபைட் பண்ணுங்க, எதிரியே எதிரியாக ஒத்துண்டு ஃபைட் பண்ணுங்க. ஆனால் நீங்கள் அது ரெண்டு வேஷம் போடுறீங்களா, ரெட்டை வேஷம். ஓட்டு வாங்குறதுக்கு ஒரு வேஷம், நாங்கள் தான் அம்பேத்கர் பண்ணினோம், லண்டனில் இருக்கிற வீட்டை சரி பண்ணினோம், இங்கே இருக்கிற வீட்டை சரி பண்ணினோம், அலிப்பூர் ரோட்டில் சரி பண்ணினோம். காங்கிரஸுக்கும் அம்பேத்கருக்கும் இருக்கிற பிரச்சனை அவங்க உட்கட்சி பிரச்சனை, அது வேற விஷயம் சார். அவங்களுக்குள்ள ஈகோ கிளாஷ். பாஜகவுக்கும் அம்பேத்கருக்கும் உள்ள பிரச்சனை சித்தாந்த பிரச்சனை, அதை நேர்மையாக ஒத்துக்கணும் அவங்க bjp
இடைவேளைக்கு அப்புறம் நான் உங்கள்கிட்ட கேட்டு வர்றேன். சித்தாந்த பிரச்சனை தான் அம்பேத்கருக்கும் ஆர்எஸ்எஸ் அல்ல bjp ங்கிறீங்க.
bjp க்கும்.
ரவி டிடிஎஸ் பிரியன் சார் ஒரு கருத்தை சொன்னாங்க. congress கட்சிக்குள்ள இருக்கக்கூடியது டொமஸ்டிக் ஒரு கன்ஃபரன்டேஷன், அதாவது ஒரு கான்ஃப்ளிக்ட் அல்லது ஒரு குவாரல் அல்லது ஒரு டிசென்ட், கருத்து வேறுபாடு, பெரும் சண்டைகள், வார்த்தை சண்டை, அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் அம்பேத்கருக்கும் சுயம் சேவக் சங்கத்துக்கும் உள்ளது, bjp க்கு உள்ளது அடிப்படையான மதக்கூறு, சித்தாந்த கூறில் ஏற்பட்ட கோளாறு.
இப்போ நீங்கள் புக்கு இல்லை நான் நீங்கள் புக்கு எழுதியிருக்கீங்க, நான் கோனார் நோட்ஸ் எழுதித்தரேன்.
ஐயா சொன்னதை நான் கொஞ்சம் கொஞ்சம் ஓகே ஓகே ஓகே
அதாவது காங்கிரஸுக்கும் அம்பேத்கருக்கும் இருக்கிற பிரச்சனை என்னென்னா, நேருவை விட வேறு எந்த தலைவரும் உருவாகக்கூடாது, பிறக்கக்கூடாது, உயிரோடு இருக்கக்கூடாது. அது அந்த அந்த மாதிரியான ரூட்டில் போயிடும். ஆனால் bjp க்கும் அம்பேத்கருக்கும் இருந்த ஒரு நல்ல உறவு என்னென்னா, ஒரு நாட்டில் இரு நாடு இருக்கக்கூடாது, 370 ஒத்துக்கொள்ள மாட்டேன். யார் சொன்னால்? அம்பேத்கர் சொன்னார். ஒரு நாட்டில் இரு நாடு இருக்காது, 370 தான் நம்ம ஆளுங்க வந்து அதை விட்டாங்க.
ஐயா வரேன் ஐயா, வரேன் ஐயா, பேசிட்டு நான் உங்களுக்கு தரேன்,
நான் முடிச்சிடுறேன். அதே மாதிரி ஈவே ராமசாமி ஐயா வந்து இந்த நாட்டை இப்படி இப்படி நாலாக பிரிக்கணும் மூணாக பிரிக்கணும்னு பேசும்போது ambedkar ஐயா அதை ஒத்துக்கிடவே இல்லை.
நீ ஃப்ரீயாக பேசு.
இந்த நாடு பிரிக்கப்படுகின்ற ஒன்று இல்லை, இது வந்து யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக எடுத்து சொன்னார். ஒரே நாடு ஒரே தேர்தல் கான்ஸ்டியூஷனில் இருந்தது பண்ணோம். இது எனக்கு என்ன வேணும்னா, ambedkar அவர்கள் கான்ஸ்டிடியூஷனில் எழுதினதிலிருந்து bjp எங்கேயாவது முரண்பட்டு ஒரு வேலையாவது செய்திருக்கிறதா? ஒரு வேலை, ஒரு விஷயம் அந்த என்டையர் கான்ஸ்டியூஷன், ஏன்னா ரொம்ப தடி புக்கு, அது தூக்கிட்டு போகக்கூடாது, வணங்கணும்
கரெக்ட். ஆனால் அதை செய்ய முடியாதுங்கிறதான் உண்மை.
இல்லை சார்,
கூடாது கூட.
செய்ய முடியாது
வருமானத்துக்கு அடிப்படை இடஒதுக்கீடு,
நான் வரேன் வரேன் வரேன்
கேட்குறாங்க. இப்போ
வருமானத்துக்கு
நான்
ஒரு நிமிஷம்
அடிப்படை.
வரேன் வரேன் அதுக்கு பதில் சொல்றேன்.
சீரியஸ் அவர் இல்லை, நம்ம பேசுவோம், ஃப்ரீயாக பேசுவோம்.
இல்ல, அவர் கான்ஸ்டியூஷன்ல வருமானத்தின்படி
இல்லை ஐயா,
ஆமாம், அது சொல்லியிருக்குல்ல,
கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை.
இல்லை, EWS என்கிற ப்ரொவிஷனே கான்ஸ்டியூஷன் கிடையாது,
சமூக கிடையாது, கான்ஸ்டியூஷனில் கிடையாது.
இங்க பாருங்க சார், நான் திரும்ப உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன்.
கான்ஸ்டியூஷன் கிடையாது
கான்ஸ்டிடியூஷன்ல முஸ்லீமுக்கு
இல்ல இல்ல இல்லைங்க, இல்ல இல்ல
கிடையாது.
கிடையாது.
நான் ஞாபகப்படுத்திடுறேன். அந்த புத்தகத்தில் எழுதியதிலிருந்து எதுவும் மாறுபடவில்லை, அதை நான் சொல்லிட்டேன்.
மாறி இருக்குல்ல, வருமானம்னு மாறி தான் இருக்கு.
ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, 70 வருடங்களாக ஒரு இடஒதுக்கீடு கொடுத்தோம். அதாவது 10 வருடத்துல இடஒதுக்கீடு எடுக்கப்பட வேண்டும் என்று.
அது தப்பு நீங்க சொன்னது.
அது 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 அப்படி ஒரு இதே கிடையாது.
அந்த 10 வருடம் கிடையாது அது ஆக்சுவலா,
அது அரசியல்,
10 வருடம் இருக்கு.
அது வேற.
அது இடஒதுக்கீடு கான்ஸ்டிடியூஷனுக்காக ரிசர்வேஷனுக்காக மட்டும்தான்.
அது கான்ஸ்டிடியூன்சி ரிசர்வேஷன் அது
இந்தியை
10 வருடத்துக்கு ஒரு தடவை அது ரெனியூ
தலித்
இல்ல சார், நான் டைவர்ட் ஆக மாட்டேன்.
பண்ணணும்.
இந்தியை ஆட்சி மொழியாக கொண்டு வர வேண்டும், பின்னால அது வந்து சமஸ்கிருதத்துக்கு போக வேண்டும் என்று சொன்னதிலெல்லாம் நாம் இன்னும் பண்ணாமல் இருக்கோம்னா அது தேவையில்லைன்னு நினைக்கிறோம். ஆனால் கான்ஸ்டியூஷனில் எழுதினதிலிருந்து இந்த EWS எதற்காக வந்ததுன்னு சொன்னால், 70 வருடங்களாக இடஒதுக்கீடு கொடுத்தோம். பணக்காரங்க பணக்காரன் ஆகிறதும் ஏழை ஏழையாகவும் இருக்கிறதுங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த 50% அப்படியே விட்டுருங்க, மீதி இருக்கிற 50%லையும் அவங்களுக்கு பங்கு இருக்கு, அதில் ஒரு 10% மட்டும் ஏழைகளுக்கு கொடுப்போம்.
இது கான்ஸ்டிடியூஷன் ambedkar, இது ambedkar கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கா?
இதுதானே? இல்ல இல்ல,
ஒரு நிமிஷம்
கிடையாது சார்.
ambedkar கான்ஸ்டியூஷன்ல
இல்லை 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 இல்லை
இல்லாம இந்தியா செயல்பட்டதுன்னா எமர்ஜென்சி காலத்துல மட்டும்தான்,
இல்லை, அது எமர்ஜென்சி
சரி.
வேற எப்பயுமே கிடையாது.
இப்ப
ஒத்துக்கல சார் யாரும். எமர்ஜென்சியை யாரும் ஒத்துக்கல, இதுவும் ஒத்துக்க முடியாது.
இல்ல இல்ல இல்ல, நீங்க ஐயா கம்யூனிஸ்ட் நண்பர்களும் congress நண்பர்களும் எழுதிய வரலாற்றெல்லாம் படிக்காம இருந்தா நல்லதுங்கிறத இளைய தலைமுறைக்கு நம்ம எடுத்து சொல்லிடுவோம்.
இது அரசியல் சட்டத்தில் கிடையாது. அவங்க சொல்லலாம் சார், அவங்க சொல்லலாம் சார், அவங்க சொல்லிட்டு அதுக்கு அவங்க சொன்னாங்கன்னா நம்ம கவலை கிடையாது சார்.
ஒரு ஒரு வருமானத்தின் அடிப்படையில் பாருங்க, அதுக்கு மறுப்பும் தெரிவிக்க சார், அது விவாதி சார்.
பாயிண்ட் என்னன்னா, வருமானத்தை அடிப்படையில் இடஒதுக்கீடு கிடையாது, சட்டத்தில் கிடையாது. இப்போ ரோஹிண்டன் நரிமன் ஏன் சொன்னாரு சட்டவிரோதம்ட்டு? ரோஹிண்டன் நரிமன் ஏன் சொன்னாரு?
சார் ஒரு நிமிஷம் இருங்க சார்.
இப்போ சொன்னார்
AK-47 கூட தான் கான்ஸ்டியூஷன்ல இல்ல, பின்னாடி தேவைப்பட்டது. அதாவது புக்கில் என்ன இருக்கோ அதுல இருந்து எங்கேயுமே மாறுபடல.
சார், அடிப்படையை மாற்றக்கூடாது சார்.
புக்கில் இல்லாத ஒரு பிரச்சனை.
இடஒதுக்கீடுக்கு ஒரு அடிப்படை இருக்கு
அப்ப நான் வரட்டுமா?
சார் சார் ஒரு நிமிஷம் இருங்க.
மத ரீதியான இடஒதுக்கீடு ambedkar சொன்னாரா?
இல்ல நான் கேட்கிறேன்,
மத ரீதியான இடஒதுக்கீடை ambedkar கொண்டு வர சொன்னாரா?
சொல்லுங்க சார்.
கொண்டு வந்தீங்களா இல்லையா?
ஒரு நிமிஷம்.
ஓபிசியில கொண்டு வந்தீங்களா இல்லையா?
இல்ல அவரை டைம் கொடு,
இன்றைக்கு வரைக்கும் ஆந்திரால ஸ்டேல இருக்கு.
அப்போ நீங்க வந்து எதை அவர் தடுத்தாரோ அதை நீங்க செஞ்சீங்க. எதை பற்றி அவர் பேசவில்லையோ அது நாட்டினுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நாம பண்ணோம்.
நான் கேட்கிறேன். இல்ல இல்ல ஒரு நிமிஷம் மிஸ்டர் பெரியன்,
சார். எதுவுமே எந்த இடஒதுக்கீடும் மத அடிப்படையில் கிடையாது சார்.
இன்னொன்னு என்ன சார் சொன்னாங்க?
மிஸ்டர் இல்ல இல்ல
எந்த இடஒதுக்கீடும் மத அடிப்படையில் கிடையாது சார்.
பெண்களுக்கு, அதாவது இந்து சிவில் கோடை ஏன் bjp தடுத்ததுன்னா, அதாவது அன்னைக்கு இருந்த ஜனசங்கோ அல்லது பெரிய தலைவர்களோ ஆர்எஸ்எஸ்ஸே வச்சுக்கோங்களேன்.
ஆர்எஸ்எஸ் தான். நீங்கள் ambedkar படத்தை எரிச்சிங்க, நீங்கள் ambedkar படத்தை எரிச்சிங்க.
என்ன நீங்க சொல்லுங்க சார், நான் இல்லைன்னு சொல்ல, எவ்வளோ பெரிய சைஸ்ன்னு சொல்லுங்க.
ஆமாம், சைஸ் 10க்கு 10.
ஆனா கேள்வி என்னன்னா சார், அது எதுக்கு எதிர்த்தாங்க தெரியுமா? ஆர்எஸ்எஸ் பெண்களுக்கு வந்து சம உரிமை கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக. அப்ப யூசிசி யார் எதிர்க்கிறா? ஏன் எதிர்க்கிறீங்க?
அது சரி, யூசிசியில்
ambedkar
எதற்காக எதிர்க்கிறீங்க?
ரெட்டை வேஷம் போடுறீங்க, யூசிசியில் ரெட்டை வேஷம் போடுறீங்க
அதாவது முரண்படுவதுங்கிறது உங்களுக்கு நகைமுரண் அளவுக்கு போயிட்டீங்க.
இல்ல இல்ல
சார். ஏன் எதிர்த்தீங்க இந்து கோட் பில்ல?
நீங்க ஒரு ஆக்சிமுரான் ஆயிட்டீங்க. இனி உங்களை கூட்டிட்டு வந்து நியாய தர்மம்லாம் பேச முடியாது.
இந்து கோட் பில்லை ஏன் எதிர்த்தீங்க சார்? சார், இந்து கோட் பில்லை ஏன்
ஏதோ இந்த நாட்டினுடைய
சார், ரைட்
எதிர்த்தீங்க?
பாராளுமன்றத்தினுடைய 75வது ஆண்டு இருக்கும்போது கொஞ்சம் வைத்தறிச்சல்ல சொன்னோம், ஐயா அவர் பேரெல்லாம் நீங்க
ரைட். ஒரு விஷயம்
வைத்தறிச்சல் இல்லை, உண்மை அதுதான்.
பயன்படுத்தாதீங்க, அவர் பேரெல்லாம் நீங்க பயன்படுத்தாதீங்க, அது ரொம்ப அசிங்கம்.
நீங்க ஒரே ஒரு கேள்விக்கு பதில் பிரியன் சார்ட்ட கேட்டுட்டு அப்புறம் நம்ம போறோம். அந்த அடுத்த 10 நிமிடத்துக்கான நேரத்தை முடிக்கணும்.
வாங்க ஜி,
டிடிஎஸ் நான் என்ன சொல்றேன், அடிப்படை இந்துத்துவா கூறுகள் செய்வது அனைத்தும் தப்புன்னு நான் சொல்லலை. இன்னைக்கு ஹிந்துல நேற்று பரபரப்பான செய்தி, சுயம் சங்கத்தினுடைய தேசிய உலக தலைவர் திரு மோகன் பகவத் சொல்றார், தேவையில்லாம பள்ளிவாசலை போய் நோண்டாதீங்க, கோயில் இருக்குன்னு.
நல்ல விஷயம்.
ஒரு நிமிஷம் இருங்க, நல்ல விஷயம் சொல்லிட்டு என்ன சொல்ல வரீங்க? யாரை குறை சொல்றாரு அவருன்னு கேளுங்க.
நாம இந்த டாபிக்ல அது கொண்டே வரலையே, நீங்க சம்பந்தம் இல்லாம உள்ள கொண்டு வந்து விட்டா
எல்லாரும் சம்மந்தம் இல்லாம இல்ல, சம்மந்தம் இருக்கு.
சம்மந்தம் இருக்கு.
நான் வரேன்
வரேன். ஹிந்து மத தலைவர்களாக சிலர் ஆகுவான் என்று சொல்லி இந்த நாட்டினுடைய புளூரலிசத்திற்கு எதிரான வேலையை பார்க்காதீங்க என்று சங்கத்தினுடைய தலைவர் மோகன் பாகவத்.
சொல்றாரு.
ஆமா, அதான் உண்மையான விஷயம்.
அதுதான் நேர்மையான விஷயம் ஐயா. எந்த கூட்டத்திலும் இருங்க இருங்க இருங்க, நான் ரெண்டு வரியில அதுக்கு பதில் சொல்லிடுவேன்.
அப்ப நீங்க செய்யற தப்புன்னு சொல்றாருல.
எந்த கூட்டத்திலும் தவறான சிந்தனை உள்ள, தவறான நோக்கங்கள் உள்ள, தவறான பாதைகள் உள்ளவங்க இருப்பாங்க.
ஓ ரைட், வாதத்துக்கு இடம் இல்லை. ரைட்,
அப்ப அவர் என்ன சொல்றாரு, இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காத, நீதிமன்றம் ஏற்கனவே சொல்லிடுச்சு, ராம் மந்திரோட மேட்டர் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிடுச்சு, நீ ஒவ்வொரு மசூதியா கொண்டு போகாத.
கரெக்ட் கரெக்ட்,
ஏன்னா உண்மை என்னவென்று சொன்னால் 5 தலைமுறைக்கு முன்னாடி இங்க எல்லாமே கோவில்களாகத்தான் இருந்தது.
சரி
அதுக்காக நீ ஒவ்வொரு இடத்தையும் போய் சிதைச்சிங்கன்னு சொன்னா நாடு நல்லா இருக்காது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் ஆர்எஸ்எஸ் பேசும்.
ரைட். அவன் நல்ல எண்ணம் தானே சொல்றோம் சார்.
நாளைய நினைத்து கொண்டுதான் எப்போதுமே பேசும்.
அதை யாரும் தப்பான என்னன்னு சொல்லுவாங்க. நீங்க பிரச்சனை கிளப்பாதீங்க.
ஆமா, அப்புறம் அது தவறான ஆளுக்கு சொல்லத்தானே செய்வாங்க.
என்ன பாருங்க திரு இதாயத்துல்லா,
நான் அவரை சொல்லட்டுமா?
நான் பேசவே இல்லை,
அப்ப ஒரு வரி சொல்லிடுறேன்,
இல்ல இல்ல நீங்க
நான் ஒன்னும் பேசவே இல்லை.
உங்க கேள்விக்கான பதில் இன்னும் ஒரே ஒரு வரியில முடிச்சிடுறேன்.
ரைட்,
அப்ப சட்டத்துல வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணா திருடர்களை நான் தண்டிப்பேன்னு போட்டிருந்ததுன்னா, ஏய் உன்னைத்தான் சொல்றான் உன்னைத்தான் சொல்றான்னுவீங்களா? இல்ல, அது திருடர்களை சொல்றாங்க, தப்பு பண்ணணும்னு நினைக்கிறவங்களை சொல்றாங்க.
சரி சார் சார் பிரியன் சார், பிரியன் சார், உங்களோட நிறைவு கருத்து
அதைத்தான் பகவத் பகவத் சொன்னாரு.
இல்லை, அதாவது மோகன் பகவத் சொன்னது ஏதோ பெரிய ஒரு கோல்டன் வேர்ட்ஸ் மாதிரி நீங்கள் பேசுறீங்க.
இந்த தலைப்புல. சரி,
நீங்க சொன்ன
இருங்க இருங்க, நீங்கள் சொல்ற உங்களை தான் சொல்கிறேன் நான்.
இல்ல அவர் என்ன கேட்கிறாரு, நீங்க பேசுறாரு. ஆ
எங்களுக்கு வேர்டு வேர்டு தான்,
இல்லை இல்லை இல்லை, கோல்டன் வேர்ட்ஸ் மாதிரி பேசுறீங்க.
சார், ஆ அவர் என் மீதே
இதே மோகன் பகவத்,
நாங்க மன்னராட்சியிலே இல்ல.
குற்றம் சொல்றாரு. இல்ல அவர் என் மீதே குற்றம் சொல்றாரு.
இதே மோகன் பகவத் 2016 எலெக்ஷன், பீகார் எலெக்ஷனுக்கு முன்னாடி இடஒதுக்கீட்டை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் சொன்னவர் தான் அவர்.
ஒரு நிமிஷம் இருங்க.
rahul காந்தி
எதுக்காக
இல்ல அது
அமெரிக்கால இப்ப சொன்னாரு,
சொன்னவர் தான்
எதுக்காக?
rahul காந்தி இப்ப சொல்லியிருக்காரு.
சொன்ன. ராகுல் காந்தி சாதி வாரி கணக்கெடுப்பு கேட்கிறார் சார்.
ஐயா பேச
இல்ல இல்ல, அமெரிக்கால போய் இடஒதுக்கீடு முடிக்கப்படும் சொல்லி
சார் நான் சொல்றேன் சார், சார் இருங்க,
இல்ல
பேசினாரு
இப்போ
அமெரிக்காவுல அதற்கான கால நேரம் வரும்போது will
சார்.
sir இருங்க
consider
அதேதான் மோகன்
சார்,
that.
பகவத்
இல்லை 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 இல்லை,
சார், அப்ப அவர் என்ன
2016
அவர் மறு சார் இருங்க
சொல்லியிருக்கணும்? rahul Gandhi, நம்ம ஊழல் ஒழிப்பு தியாக திலகம் சோரஸ் பிறந்த நாளை இந்தியாவில் கொண்டாட போறோம் இல்லையா, ஊழல் ஒழிப்பு நாள்னு கொண்டாட போறோம் இல்லையா?
ஆ ஆமாம்
அப்ப சோரஸ் கிட்டையும் பக்கத்துல உட்கார்ந்து என்ன சொல்லியிருக்கணும்? இனி அணு ஆயுதங்களே இல்லாத நாடை உருவாக்குவோம், இனி பாமே இல்லாத நாடை உருவாக்கணும்னு பேசியிருக்கணும்.
சார், ரைட் சார்,
சார்.
உடனே சோரஸ் கோவம் வந்திருக்கும்.
அதாவது ஆர்எஸ்எஸ் உடைய வார்த்தைகளை நம்ம சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம் சார்.
சார் 2016 மோகன் பகவத் சொன்னது அது மறுபரிசீலனை செய்யும்படி உயர்ந்திருக்கான்னு பார்க்கணும்,
சார், ஆர்எஸ்எஸ் உடைய
சுருக்கமா
அவ்வளவுதான், வேண்டான்னு
வார்த்தைகளை
சுருக்கமா சுருக்கமா இருங்க சார், இருங்க சார்,
சொல்லல. ராகுல்
சார் கொஞ்சம் இருங்க சார்,
இருங்க
காந்தி என்ன சொன்னாரோ அதே தான் அவர் சொன்னார்.
சார் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஆர்எஸ்எஸ் உடைய வார்த்தைகளை சீரியஸாக எடுத்துக்காதீங்க.
சரி, ரைட் ரைட், அது உங்க பதில், உங்க பதில் இப்போ தப்பு இல்லை.
நேரத்துக்கு தகுந்தபடி அவங்க பேசுவாங்க. கடந்த காலத்து அனுபவம் இருக்கு, கடந்த கால அனுபவம் இருக்கு.
ரைட்,
பாராளுமன்றம் முடக்கிறதுல அதை நடத்துறதுல வந்து ஆளுங்கட்சிக்கு தான் பெரும் பங்கு இருக்கு, எதிர்கட்சிக்கு ஒரு ரோல் இருக்கு. ஆனால் ஆளுங்கட்சிகள் வந்து விவாதத்துக்கு வழிவகுக்கணும். எந்த ஒரு ஆளுங்கட்சி விவாதத்துக்கு வழிவகுக்காத இருக்கோ அந்த கட்சி வந்து ஜனநாயகத்தில் வந்து பாராளுமன்ற நடைமுறையை கடைபிடிக்க ரெடியாக இல்லைன்னு அர்த்தம். அது பல கட்டங்களில் நம்ம பார்த்துருக்கோம், பல கட்டங்களில் நம்ம பார்த்துருக்கோம். அதே தான் இப்பவும் நடந்திருக்கு. ஆளுங்கட்சி இப்போ எதிர்கட்சிகள் ஒரு விவாதம் கேட்கும்போது அதை நடத்த விடாத பண்ணிட்டு அவங்க போராட்டம் நடத்தும் போது வெளிநடப்பு பண்ணும்போது மசோதாக்கள்லாம் பாஸ் பண்ணுற விஷயம் இருக்குல்ல. 54% தான் லோக்சபா நடந்திருக்கு, 40% தான் ராஜ்யசபா நடந்திருக்கு, கேள்வி நேரம் 10 நிமிஷம் தான் நடந்திருக்கு ராஜ்யசபாவில். இது மாதிரி பல விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அதனால வந்து ஆளுங்கட்சிக்கு பொறுப்பு இருக்கு சட்டசபை பாராளுமன்றம் நடத்துறதுல. அதில் வந்து bjp ஃபெயில் ஆகிட்டே இருக்காங்க.
சரி சரி
ஆனால் அவங்க நினைச்சதை வந்து நடத்தி பாஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க.
சரி, ரைட்.
ஏன்னா இவங்க ஓடி போயிடுறாங்க.